உங்களோட வீடியோஸ் வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உங்கள் சேனலில் இந்த மாதிரியான வீடியோஸ் மட்டும் அப்லோட் பண்ணுங்கள். ஈஸியாக மானிட்டேஷன் எனேபிள் பண்ணலாம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட சேனலோட நேமை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். இப்போது நீங்கள் எந்த மாதிரியான வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி ஒய்டி ஸ்டூடியோ, உங்களோட ஒய்டி ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அனலிட்டிக் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே டாப்பில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக ட்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அந்த ட்ரெண்டை கிளிக் பண்ண உடனே டாப் சர்ச்சஸ் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ரீசெண்டாக உங்கள் சேனலோட ரிலேட்டடான வீடியோஸ் இதுதான் மக்கள் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு வீடியோஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டைட்டிலில் நீங்கள் கண்டென்ட் மேக் பண்ணுங்கள். உங்களோட வீடியோவோட வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுறதை விட்டுட்டு யூடியூப்பில் மக்கள் எதை அதிகமாக தேடுறாங்களோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வியூஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். அதன் மூலம் வாட்ச் அவரும் நம்ம ஈஸியாக கெயின் பண்ணலாம், ஈஸியாக மானிட்டேஷன் எனேபிள் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த வீடியோ அப்லோட் பண்ணணும்னு தெரிஞ்சு போச்சு, அதோட வீடியோட கண்டென்ட் ஐடியாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் கண்டென்ட் ஐடியாஸ் சொல்லியிருக்கிறேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Uma Y T Tips-க்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.